Perfect continuous tense, ரைட்டுங்களா? பர்ஃபெக்ட்னா ஒரு செயல் நடந்து முடிஞ்சிருக்கணும், கண்டினியூஸ்னால் ஒரு செயல் தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கணும். ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வர்றது பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். அதில் present tense, past tense, future tense மூணு இருக்குது. இப்போது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு செயல் தொடங்கி இன்னி வரும் இன்னும் அது நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதை வந்து பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் சொல்லுவோம். இப்போ ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் என்னென்னா, முன்னாடி தொடங்கின செயல் நம்ம பேசுகிற அந்த நேரம் வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது, இப்போ வரைக்கும் அது நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். கடந்த காலத்தில் தொடங்கி கடந்த காலத்துலேயே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அது நடந்து முடிஞ்சிருச்சு, அது past perfect tense. Past I mean perfect கண்டினியூஸில் past. Future, அதாவது பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் ஃபியூச்சர் டென்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா, எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு செயல் தொடங்கி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி அது முடிஞ்சிருக்கும், அந்த மாதிரி வருது வந்து பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் ஃபியூச்சர் டென்ஸ், ரைட்டா? இது எப்படி என்னன்னு பார்க்கலாம், அதோட ஸ்ட்ரக்சர் என்னன்னு பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு மளிகை கடையில் போய் நம்ம பொருள் வாங்குகிறோம். சின்ன வயசுலேருந்து நம்ம அதே கடையில் தான் பொருள் வாங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இந்த கடையில் தான் நாங்கள் எப்போவுமே பொருள் வாங்கிட்டு இருக்கிறோம். அதை அதை எப்படி சொல்லுவோம்னா, நாங்கள் வாங்கி கொண்டு இருந்திருக்கிறோம், இப்போ வரைக்கும் நாங்கள் வாங்கி கொண்டு இருந்திருக்கிறோம், வாங்கிக்கிட்டு இருக்கிறோம், வாங்கிக்கிட்டு இருந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டிபார்ட்மெண்ட்டில் நான் பத்து வருஷமாக வேலை பார்த்து கொண்டு இருந்து இருக்கிறேன், இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் ப்ரெசென்ட்டு. இப்போ நம்ம ரிட்டையர் ஆகிட்டோம், ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி ரிட்டையர் ஆகிட்டோம். நான் வேலை பார்த்து கொண்டு இருந்திருந்தேன், நான் இந்த ஆஃபீஸில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருந்தேன், வேலை செய்து கொண்டு இருந்திருந்தேன். இந்த மளிகை கடையில் தான் நாங்கள் எப்போவுமே பொருள் வாங்கி கொண்டு இருந்திருந்தோம். இப்போ நம்ம வாங்கலை, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வாங்கியிருந்தோம், அப்புறம் போயிட்டோம். இது ஃப்யூச்சர் எப்படி வரும்னா, இருந்திருப்போம், வே நான் இந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்து கொண்டு இருந்திருப்பேன். ஒருவேளை நான் டிரான்ஸ்ஃபர் ஆகி போகாமல் இருந்தால் இதே இடத்துல நான் வேலை செய்து கொண்டு இருந்திருப்பேன், இதே கடையில் பொருள் வாங்கி கொண்டு இருந்திருப்பேன். ஸோ அதுதான் வந்து ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் ஃப்யூச்சர் டென்ஸ். ஓகேவா? சரி, இந்த ஸ்ட்ரக்சர் பாருங்கள். ஐ நான் வாங்கி கொண்டு இருந்திருக்கிறேன், நான் வேலை செய்து கொண்டு இருந்திருக்கிறேன், நான் எழுதி கொண்டு இருந்திருக்கிறேன். ஸோ அந்த இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் வரும். அதாவது பர்ஃபெக்ட் அப்படின்னாலே have has வரணும். அப்போ அதில் பர்ஃபெக்ட்டுக்கான have ஹேஸும் இருக்கும், கண்டினியூஸ்க்கான ஐஎன்ஜியும் இருக்கும். கண்டினியூஸ்னால் செய்து கொண்டு, ING verb, ரைட்டிங் எழுதி கொண்டு, டூயிங் செய்து கொண்டு, பையிங் வாங்கி கொண்டு, ஒர்க்கிங் வேலை செய்து கொண்டு. ஓகே, இங்கே பாருங்கள், I have நான் இருக்கிறேன். பர்ஃபெக்ட்னா have வரும்னு சொன்னோமா இல்லையா? I have நான் இருக்கிறேன். ரைட்டிங் எழுதி கொண்டு, கண்டினியூஸ்னா ஐஎன்ஜி வருமில்ல, ரைட்டிங் எழுதி கொண்டு. பீன் இருந்து, பீன்னா என்ன? இருந்து. I have been writing நான் எழுதி கொண்டு இருந்திருக்கிறேன். I have been buying நான் வாங்கி கொண்டு இருந்திருக்கிறேன். I have been working நான் வேலை செய்து கொண்டு இருந்திருக்கிறேன். ஸோ I have நான் இருக்கிறேன், ஒர்க்கிங் வேலை செய்து கொண்டு, ரைட்டிங் எழுதி கொண்டு, I have been writing நான் எழுதி கொண்டு இருந்திருக்கிறேன். இந்த பீன் ரைட்டிங் எல்லாத்துலேயும் வரும். ப்ரெசண்ட்டு பாஸ்ட் ஃபியூச்சரில் அது அப்படியே தான் இருக்கும். ஹாவ் வந்தால் ப்ரெசண்ட்டு, ஹேட் வந்தால் பாஸ்ட். இங்கே பாருங்கள், I had been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருந்தேன். பீன் ரைட்டிங் அப்படியே தான் வரும். ஃபியூச்சரில் will have been, I will have been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருப்பேன். You will have been writing, நீங்கள் எழுதி கொண்டு இருந்திருப்பீர்கள். You will have been working, நீங்கள் வேலை செய்து கொண்டு இருந்திருப்பீர்கள் அப்படின்னு வரும். ஓகே, ஸோ ப்ரெசன்ட் டென்ஸில் he has been writing, அவன் எழுதி கொண்டு இருந்திருக்கிறான். ஏன்னா சிங்குலர் சப்ஜெக்ட்னால ஹேஸ் வரும். He has, she has, it has அப்படின்னு வரும். ஓகேவா? So I have been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருக்கிறேன். He has been writing, அவன் எழுதி கொண்டு இருந்திருக்கிறான். இந்த மாதிரி பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் present tense, past tense, future tense பார்த்தோம். இந்த பீன் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பீன் அப்படின்னா இருந்துன்னு அர்த்தம், அல்லது இருந்து விட்டு அப்படின்னு அர்த்தம். இங்கே கவனிங்களா, இப்போ இந்த இந்த டேபிள் கவனிங்க. பி வாஸ் பீன் பீயிங்னு பிக்கு நான்கு வடிவம் இருக்குன்னு பார்த்தோம்ல. அப்போ அந்த பீன் அப்படின்னா இருந்து விட்டு, ரிட்டன்னா எழுதி விட்டு, ரிட்டன்னா எழுதி விட்டு, பீன்னா இருந்து விட்டு. அந்த விட்டுங்கிறத விட்டுருங்க, இருந்து, எழுதி, சாப்பிட்டு அப்படின்னு வரும். ஸோ அதுதான் அந்த பீன் தான். பீன்னா இருந்துன்னு வருது இல்லையா, அதை தான் நம்ம இங்கே பயன்படுத்துகிறோம். ஸோ பீன் அப்படின்னா இருந்து. Okay, so I have been, நான் இருந்து இருக்கிறேன். I have been, நான் இருந்து இருக்கிறேன். I have been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருக்கிறேன். I have been buying, நான் வாங்கி கொண்டு இருந்திருக்கிறேன். ஐ ஹேட் பீன் ரைட்டிங், நான் எழுதி கொண்டு இருந்திருந்தேன். ஐ ஹேட் பீன் பையிங், நான் வாங்கி கொண்டு இருந்திருந்தேன். ரைட்டுங்களா? You had been buying, நீங்கள் வாங்கி கொண்டு இருந்திருந்தீர்கள். It had been flying, அது பறந்து கொண்டு இருந்திருந்தது. I will have been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருப்பேன். It will have been flying, அது பறந்து கொண்டு இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ரைட்டா? இதில் நாட் போட்டு எழுதுறது எப்படின்னு பார்க்கலாம். ரைட்டுங்களா? ஹேவுக்கு பக்கத்தில் நாட் போடணும், அவ்வளோதான், சிம்பிள். இங்கே பாருங்க, கொஞ்சம் கவனிங்க. I have not been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருக்கவில்லை. I have been ரைட்டிங்னா நான் எழுதி கொண்டு இருந்திருக்கிறேன். I have not been பையிங்னா நான் எழுதி கொண்டு இருந்திருக்கவில்லை. ஹேவுக்கு பக்கத்தில் நாட் போடணும். He has not been buying, அவன் எழுதி கொண்டு, he has not been writing, அவன் எழுதி கொண்டு இருந்திருக்கவில்லை. He has not been buying, அவன் வாங்கி கொண்டு இருந்திருக்கவில்லை. He has not been working, அவன் வேலை செய்து கொண்டு இருந்திருக்கவில்லை. He has not been standing, அவன் நின்று கொண்டு இருந்திருக்கவில்லை. ஸோ ஹேஸ் பக்கத்தில், இங்கே ஹேடுக்கு பக்கத்தில் we had not been writing, நாங்கள் எழுதி கொண்டு இருந்து இருந்ததில்லை. அங்கே இருக்கவில்லைன்னு வரும், இங்கே இருந்ததில்லைன்னு வரும். அதான் வித்தியாசம். ரைட்டுங்களா? I will not have been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருக்க மாட்டேன். You will not have been writing, நீங்கள் எழுதி கொண்டு இருந்திருக்க மாட்டீர்கள். They will not have been writing, அவர்கள் எழுதி கொண்டு இருந்திருக்க மாட்டார்கள். ஸோ வில்லுக்கு பக்கத்தில் நாட் போடணும். ஸோ I have not, இங்கே பாருங்கள், I have not been writing, he has not been writing, I had not been writing. Have has பக்கத்தில், ஹேடுக்கு பக்கத்தில் நாட் போடணும். இங்கே I will not have been writing, I will not, வில்லுக்கு பக்கத்தில் நாட் போடணும். ஓகேவா? இதில் எப்படி கொஸ்டின் அமைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது கவனிங்களேன்.
I have been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருக்கிறேன். Have I been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருக்கிறேனா? அவ்வளோதான். ஹேவ் தூக்கி முன்னாடி போடணும். He has been writing, அவன் எழுதி கொண்டு இருந்திருக்கிறான். Has he been writing, அவன் எழுதி கொண்டு இருந்திருக்கிறானா? பாஸ்ட் டென்ஸில் எப்படி வரும்? I had been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருந்தேன். Had I been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருந்தேனா? அவ்வளோதான். I had not been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருந்ததில்லை. நாட் போட்டுள்ளது. I had not been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருந்ததில்லை. Had I not been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருந்ததில்லையா அப்படின்னு வரும். Okay, I will have been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருப்பேன். வில்லத்துக்கு முன்னாடி போடுங்க. Will I have been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருப்பேனா? I will not have been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருக்க மாட்டேன். Will I not have been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருக்க மாட்டேனா அப்படின்னு வரும். ஓகே, இப்போ W H question, have I been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருக்கிறேனா? What have I been writing, என்ன நான் எழுதி கொண்டு இருந்திருக்கிறேன்? அவ்வளோதான். Have you been writing, நீங்கள் எழுதி கொண்டு இருந்திருக்கிறீர்களா? When have you been writing, எப்பொழுது நீங்கள் எழுதி கொண்டு இருந்திருக்கிறீர்கள்? So what, when, where, how அப்படின்னு எந்த கொஸ்டின் வேணாலும் இதுக்கு பக்கத்தில் நம்ம போடலாம். ஓகே, ப்ரெசன்ட் பாஸ்ட் எல்லாத்துக்குமே போடலாம். ஹேட் I been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருந்தேனா? What had I been writing, என்ன நான் எழுதி கொண்டு இருந்திருந்தேன். இருந்திருந்தேன்னு வரும், இருக்கிறேன்னு இருக்கு, ஆக்சுவலாக இருந்திருந்தேன் அப்படின்னு வரும். ஓகே, அதே மாதிரி தான் future tense. Will I have been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருப்பேன். What will I have been writing, என்ன நான் எழுதி கொண்டு இருந்திருப்பேன். When will I have been writing, எப்பொழுது நான் எழுதி கொண்டு இருந்திருப்பேன். When will I have been building, எப்பொழுது நான் கட்டிக்கொண்டு இருந்திருந்திருப்பேன். When will I have been singing, எப்பொழுது நான் பாடிக்கொண்டு இருந்திருப்பேன் அப்படின்னு. Why will I have been writing, ஏன் நான் எழுதி கொண்டு இருந்திருந்திருப்பேன். How will I have been writing, எப்படி நான் எழுதி கொண்டு இருந்திருப்பேன். ஸோ இந்த மாதிரி நம்ம கொஸ்டின் வெர்பு போடலாம். ஸோ க பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்ட்டுக்கான விஷயமும் வரும், கண்டினியூஸ்க்கான விஷயமும் வரும். ரைட்டுங்களா? Perfect continuous present tense. I have been writing, he has been writing. நல்லா புரிஞ்சுக்கணும். I have, he has வரும், பீன் ரைட்டிங் வரும். I have been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருக்கிறேன். I have not been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருந்ததில்லை. Have I been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருக்கிறேனா? Have I not been writing, நான் எழுதி கொண்டு இருந்ததில்லையா? What have I been writing, என்ன நான் எழுதி கொண்டு இருந்திருக்கிறேன். What I have not been writing, என்ன நான் எழுதி கொண்டு இருந்திருந்ததில்லை. ஓகேவா? ஸோ இப்படி வந்து ப்ரெசென்ட்டு பர்ஃபெக்ட் ப்ரெசென்ட்லேயும் வரும், பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் பாஸ்ட் டென்ஸில் எல்லாத்துக்கும் ஹேட் தான் வரும். Okay, I had been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருந்தேன். I had not been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருந்ததில்லை. ஹேட் I been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருந்தேனா? Had I not been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருந்ததில்லையா? ரைட்டிங்கில் எப்படி வரும்? ஃபியூச்சரில் I will have been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருப்பேன். Will I have been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருப்பேனா? I will not have been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருக்க மாட்டேன். Will I not have been writing, நான் எழுதி கொண்டு இருந்திருக்க மாட்டேனா? Why will I not have been writing, ஏன் நான் எழுதி கொண்டு இருந்திருக்க மாட்டேன்? How will I not have been writing, எப்படி நான் எழுதி கொண்டு இருந்திருக்க மாட்டேன்? இப்படி நம்ம questions அமைக்கலாம். ஸோ இது வரைக்கும் present tense, past tense, future tense மூணுலேயுமே simple, continuous, perfect, perfect continuous நாலும் பார்த்துட்டோம். இது வரைக்கும் மொத்தம் பன்னெண்டு டென்ஸ் பார்த்துருக்குறோம். எப்படி கேள்வி அமைக்கிறது, சென்டென்ஸ் அமைக்கிறது, இல்லைன்னு சொல்கிறது எல்லாமே பார்த்துருக்குறோம். வெவ்வேறு வெறுப்பு போட்டு நல்லா தரவாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துருங்க. இங்கிலீஷில் மொத்தமே பன்னெண்டு டென்ஸ் தான் இருக்குது, ரைட்டுங்களா? இதை தரவாக படிச்சிட்டாலே நம்ம நினைக்கிற எல்லா விஷயங்களும் நிறைய விஷயங்களை நம்ம ப பயன்படுத்த முடியும். அடுத்த கிளாஸில் அடுத்த லெவல் ஆஃப் கிராமருக்கு நம்ம.